நம்ம நாட்டில் ஒரு சில பகுதிகளில் வாழற மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறப்போ ராம் ராம்னோ ராதே கிருஷ்ணானோ சொல்றது வழக்கம். அப்படித்தான் தமிழ்நாட்டில் ஒரு சிலர் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறப்போ திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க. இந்த திருச்சிற்றம்பலம்னா என்ன? திருங்கிறது ஒருத்தரை சிறப்பிச்சு சொல்ற வார்த்தை. சிற்றம்பலம்ங்கிற வார்த்தையை சிறு கூட்டல் அம்பலம்னு பிரிக்கலாம். அம்பலம்னா வெட்ட வெளி, ஆகாயத்தை குறிக்கும். ஒரு சமயம் மாணிக்கவாசகருக்கு குருவா வந்த இறைவன் ஈசன் கைலாயம் கிளம்புறப்போ அவரை உத்தரகோசமங்கை, திருக்கழுக்குன்றம் முதலான ஸ்தலங்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு கடைசியா தில்லைங்கிற சிதம்பரத்துக்கு வர சொன்னார். அப்படி மாணிக்கவாசகர் பல ஸ்தலங்களுக்கு போய் சுவாமியை கும்பிட்டு சிவபுராணம், திருப்பள்ளி எழுச்சி முதலான பல பாடல்களை பாடி கடைசியா சிதம்பரத்துக்கு வந்தார். சிதம்பரம் அவருக்கு சிவலோகம் மாதிரி காட்சி கொடுத்தது. கோயிலுக்கு போய் நடராஜ பெருமானை கும்பிட்டார். சிற்சபையில நடராஜர் இவர் குருநாதரா காட்சி கொடுத்தார். சிதம்பரத்துக்கு கிழக்க ஒரு குடில் அமைச்சு அங்க தங்கி தினம் கோயிலுக்கு போய் நடராஜ பெருமானை கும்பிட்டார். ஒரு நாள் இவர் குடிலுக்கு ஒரு அந்தணர் வந்தார். தான் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டார். சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு குருநாதரா வந்ததையும் பல ஸ்தலங்கள்ல அவருக்கு அவர் குருநாதரா காட்சி கொடுத்ததையும் ஆச்சரியத்தோட சொன்னார். நீங்க பாடின திருவாசக பாடல்களை தொகுத்து ஏட்டுல எழுத ஆசைப்படுறேன், அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன்னு சொன்னார். பரமனோட பிரபாவத்தை குறிச்சு தான் பாடின பாடல்களை திரும்பியும் பாடினார் மாணிக்கவாசகர். அந்த அந்தணர் அதை எல்லாத்தையும் வேகமா எழுதிக்கிட்டார். பாவை பாடின வாயால கோவை பாடுகன்னு அந்த அந்தணர் சொல்ல மாணிக்கவாசகர் திருக்கோவையார் பாடினார். அதையும் எழுதிக்கிட்ட அந்தணர் பாடல்களோட மறைஞ்சு போனார். திடுக்கிட்டு போய் மாணிக்கவாசகர் அவரை தேடினார். தில்லையில ஆடுற திருக்கூத்தனோட லீலைன்னு தெரிஞ்சுக்கிட்டார். ஆனந்த கண்ணீர் வடிச்சார். மாணிக்கவாசகரோட திருவாசகத்தையும் திருக்கோவையையும் உலகறிய செய்ய முடிவு பண்ணினார் இறைவன். தான் எழுதின பாடல்கள் முடிவுல திருவாதவூரார் திருவாய் மலர்ந்தருள அழகிய திருச்சிற்றம்பலத்துடையான் கையெழுத்துன்னு எழுதி சிதம்பரம் கோயில்ல சிற்றம்பல வாசப்படியில வச்சார். இப்படி சிதம்பரத்துல இருக்க நடராஜ பெருமான் தன்னை திருச்சிற்றம்பலத்துடையான்னு, அதாவது திருச்சிற்றம்பலத்துக்கு உரியவன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டார். திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் சன்னதியில நம்பியாண்டார் நம்பி தான் செவி வழியா கேட்ட தேவார பாடல்களை பாடினார். அதை கேட்ட ராஜராஜ சோழன் தேவார பாடல்களை சேகரிக்க முடிவு பண்ணினார்.
சிதம்பரம் கோயில்ல வடமேற்கு மூலையில அது இருக்கிறதா பொல்லா பிள்ளையார் அசரீரி வாக்கா சொன்னார். அந்த இடத்துல ஓலைச்சுவடிகள்ல எழுதப்பட்டிருந்த பதிகங்கள் கரையான் புத்தால மூடப்பட்டிருந்தது. மொத்த ஓலைச்சுவடிகள்ல பத்து சதவீதம் தான் மீட்க முடிஞ்சது. அதைத்தான் நம்பிகள் பத்து திருமுறைகளா தொகுத்தார். அவர் எழுதின பாடல்கள் பதினோராம் திருமுறையா ஆச்சு. இப்படி சிதம்பரம் திருமுறைகளை பாதுகாத்து வந்ததால அதை நினைவு கூர்ந்து அதை வாசிக்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா தேவாரம் ஓதுறதுக்கு முன்னாடியும் முடிவுலையும் திருச்சிற்றம்பலம்னு சொல்றது வழக்கமாச்சு. சரி, அப்போ பேரம்பலம் எது? எல்லையில்லாம பறந்து விரிஞ்சிருக்கிற இந்த பிரபஞ்சம்தான் பேரம்பலம். அண்டத்துல உள்ளதே பிண்டத்திலும் உள்ளதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நமக்குள்ளேயும் நம்ம இதயத்துல இப்படி ஒரு வெட்ட வெளி இருக்கிறதாவும் அங்கதான் கட்ட விரல் அளவு இருக்கிற நம்ம ஆன்மா இருக்கிறதாவும் உபனிஷத் சொல்லுது. அந்த ஆன்மாவுக்குள்ள ஆன்மாவா இறைவன் ஆனந்த நடனமாடிட்டு இருக்கிறதா சிவ ஆகமங்கள் சொல்லுது. இதை நம்ம உணர்ந்து வழிபடுறதுக்காகத்தான் தில்லையில திருச்சிற்றம்பலத்துல இறைவன் திருக்காட்சி கொடுக்கறதா சிதம்பரம் கோயில் புராணம் சொல்லுது. ஆக ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து திருச்சிற்றம்பலம்னு சொல்றதுக்கு அர்த்தம் பிண்டத்துல இருக்கிற ஆன்மா அண்டத்துல இருக்க இறைவனோட கலந்து பரிபூரணம் ஆகட்டும்ங்கிற வாழ்த்தை குறிக்கும். திருச்சிற்றம்பலம்னு சொல்ல சொல்ல நம்ம பாவங்கள் விலகி புண்ணியம் சேர்ந்து சிவகதி அடைவோம்.